بسم الله الرحمن الرحيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு முஸ்லிம் பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய அஹ்லாக், நல்ல நற்குணத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அஹ்லாக்கில் தாய் தந்தையர்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கணும், பெற்றோர்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கணும். அந்த பெற்றோர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது அஹ்லாக்குகளில் ரொம்ப சிறந்த முதலாமையான அஹ்லாக்கா இருக்கு என்கிறதை பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இது பெண்களிடத்துல கண்டிப்பாக இருக்க வேண்டிய அஹ்லாக், ஒரு முஸ்லிமான பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய அஹ்லாக். ஒரு முஸ்லிமான ஆணிடத்திலையும் இந்த அஹ்லாக்குகள் இருந்தே ஆகணும். இது இருந்தால் தான் அவர்கள் அஹ்லாக்குடையவர்களாக இருப்பார்கள் என்று சில விடயங்களை நாம் தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்து வந்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ச்சியாக தாய் தந்தையர்களை பற்றி தானே பார்த்துட்ருக்கிறோம். தாய் தந்தையர்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். தாய் தந்தையர்களை பற்றி நாம் என்ன இது பண்ணி என்ன மாதிரியான நன்மைகளை செய்யணும், பெற்றோர்கள் காஃபிர்களாக இருந்த அவர்களுக்கு நம்ம எப்படி நடந்து கொள்ளணும், காஃபிர்களான பெற்றோர்களாக இருந்தாலும் அவர்களுடன் தோழமை வைத்திருக்க வேண்டும், பெற்றோர்கள் நம்மளை வெறுத்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற பல விடயங்களை நம்ம விரிவாக பார்த்துருந்தோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கும் நாம் தாய் தந்தையர்களை பற்றி தான் ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். குறிப்பாக பெற்றோர்கள். இந்த பெற்றோர்களை பற்றி நாம் முன்னாடியே நிறையவே பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பெற்றோர்கள் என்று வந்துட்டால் நாம் முன்னுரிமை கொடுக்கணும். பொதுவாக எல்லா விடயங்களில் அஹ்லாக்குகளில் முன்னுரிமை கொடுக்கறது பெற்றோர்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக பெற்றோரில் யாருக்கு முதல்ல முன்னுரிமை கொடுக்கணும்? வாப்பாக்கா உம்மாக்கா, அப்பாக்கா உம்மாக்கா அப்படிங்கிற அப்பாக்கா அம்மாக்கா என்று நாம் பார்த்தோம்னு சொன்னால் உம்மாக்கு தான். தாய் தந்தையர்களில் யாருக்கு முதலாவது முன்னுரிமை கொடுக்கணும்னு கேட்டால் தாய்க்கு. தாய்க்கு தான் நாம் முதலாவது முன்னுரிமை கொடுக்கணும். இன்னைக்கு தலைப்பு அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தபுர்ருல் உம்மு சும்மல் அபு. தபுர்ருல் உம்மு சும்ம அல் அபு. முதலாவது தாய், பிறகுதான் தந்தை. முதலாவது தாய், பிறகுதான் தந்தை என்கிறத நாம் விலை கொள்ள வேண்டும். முதலாவது தாய்க்குத்தான் நாம் முன்னுரிமை கொடுக்கணும். தாய் தந்தையர்களுக்கு, பொதுவாக பெற்றோர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது அஹ்லாக்குகள்ல மிக சிறந்தது. அதுலேயும் குறிப்பா தாய்க்கு முன்னுரிமை கொடுப்பது இன்னும் சிறப்பா இருக்கு. சரிங்களா? இந்த அஹ்லாக் ஒரு பெண்ணிடத்துல இருக்கும், ஒரு முஸ்லிமான பெண்ணிடத்துல இந்த அஹ்லாக் இருக்கும். இந்த அஹ்லாக் இல்லாம இருக்குமே ஆனால் அவள் ஒரு சரியான ஒரு முஸ்லிமான ஒரு இஸ்லாத்தை சுமந்த ஒரு அஹ்லாக்குடைய பெண்மணியான்னு கேட்டா இல்லை. இது இருந்தால் தான் அவர்கள் அஹ்லாக்குடைய முஸ்லிமான பெண்மணியாக இருப்பார்கள். எனவே முதலில் தாய்க்கு, பிறகுதான் தந்தைக்கு. அதற்கான ஆதாரங்கள் நிறையவே இருக்கு. புகாரி ஷரீஃப்ல இருக்கக்கூடிய ரிவாயத்தை நாம் ஆதாரமாக எடுக்கலாம். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ரிவாயத், கால ஜாஅ ரஜுலுன் இலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்தார். ஃபகால யா ரசூலல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, யா ரசூலல்லாஹ் மன் அஹக்குன் நாசி பி ஹுஸ்னில் ஸஹாபதி, நான் தோழமை கொள்றதுக்கு, நான் அழகிய முறையில பழகி கொள்றதுக்கு அதிகம் உரிமை பெற்றவர் யார் என்று அந்த மனிதர் கேட்டார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால உம்முக், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தாய். பிறகு அந்த மனிதர் கேட்டார், கால சும்ம மன், பிறகு யார் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம உம்முக், உன்னுடைய தாய். பிறகு அந்த மனிதர் கேட்டார், கால சும்ம மன், அதற்கு பிறகு யார் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்க சும்ம உம்முக், அதற்கு பின்னாடியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தாய். இப்படி மூன்று தடம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேள்வி கேட்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பதில் சொன்னார்கள். நான் தோழமை கொள்வதற்கு, நான் பழகுவதற்கு மக்கள்லேயே மனிதர்கள்லேயே ரொம்ப நெருக்கத்துக்குரியவர் யார் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்க முதலாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய தாய். திரும்ப யார் யார் ரசூலல்லாஹ், உன்னுடைய தாய். அதற்கு பிறகு யார் யார் ரசூலல்லாஹ், உன்னுடைய தாய் என்று மூன்று முறையும் தாய் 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 என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் கேள்வி முடிஞ்சா? இல்லை. அதற்கு பின்னாடி அந்த மனிதர் கேட்டார், சும்மமன் சும்மமன் கால, அதற்கு பின்னாடி யார், கால சும்மமன், அதற்கு பின்னாடி யார் யார் ரசூலல்லாஹ் என்று கேட்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்மா அபுக், கால சும்மா அபுக் என்று சொல்லி சொன்னாங்க. அதற்கு பின்னாடி நாலாவது தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய தகப்பன், உங்களுடைய வாப்பா என்று ஒரு வாட்டி. இந்த ஹதீஸ்ல மூன்று வாட்டி சகீல் பண்ணி உன்னுடைய தாய்க்குத்தான் நீ கொடுக்கணும், உன்னுடைய தாய்க்குத்தான் கொடுக்கணும், உன்னுடைய தாய்க்குத்தான் நீ முதலாவது முன்னுரிமை கொடுக்கணும். அதற்கு பின்னாடி உன்னுடைய தகப்பனுக்கென்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயினுடைய சிறப்பை, தாய்க்குத்தான் நாம முன்னுரிமை கொடுக்கணும், தாய் தான் நம்மளுக்கு தோழமை கொள்வதற்கு மிக முக்கியமானவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். இந்த பண்பு ஒரு முஸ்லிமான ஒரு பெண்ணிடத்துல கட்டாயம் இருக்கணும். சில பெண்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கலி இன்னைக்கு இந்த நசாரத்துடைய இந்த வாழ்க்கை வரலாறுல, இந்த வாழ்க்கை வழிமுறைகள்ல நம்முடைய உள்ளங்கள்ல போடப்பட்டுட்டு சில பெண்கள் தன்னுடைய தந்தை மீது தான் அதிகம் இரக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள். தாயை அந்த அளவு இரக்கம் இருப்பதாக காட்டுவது கிடையாது. இல்லாம ஷலாலா பாதுகாத்தவர்களை தவிர, எல்லோரையும் சொல்லவில்லை. தாய் மீது அதிகம் இரக்கம் இருப்பது கிடையாது முஸ்லிமான பெண்கள்ல பலருக்கு. ஆனா வாப்பா மேல, தகப்பன் மேல ரொம்ப பாசமுடையவங்களா இருப்பாங்க. ஏன் நான் இது நசாரத்தியன்னு சொன்னேன்னு சொன்னா, இன்னைக்கு காலகட்டங்கள் அந்த மாதிரி தான் மாறிக்கொண்டிருக்கிறது. தாயின்னு சொன்னா தன்னுடைய ஆண் பிள்ளை மீது தான் விருப்பமா இருப்பாங்களாம். அதே போல தகப்பன் என்று சொன்னா தன்னுடைய பெண் பிள்ளை மீது தான் அதிகம் நேசத்துக்குரியவர்களாக இருப்பார்களாம். இப்படி ஒரு கலாச்சாரத்துல ஒரு கலாச்சாரம் பேசப்பட்டு அது மண்டையில புகுத்தப்பட்டு இதை ஒரு வழிமுறையாவே ஆக்கிட்டோம். சில நபர்கள், சரிங்களா, நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்து, ஒரு எண்ணம் வந்து இருக்கக்கூடியதா இருக்கு. இது மார்க்கத்துல ஷரியத்துல வந்து தப்பு. முதலாவது நீங்க முன்னுரிமை கொடுக்குறது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், பிள்ளை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், நீங்கள் முதலாவது முன்னுரிமை கொடுப்பது என்பது யாருக்கென்றால் தகப்பனுக்கு கிடையாது. முதலாவது நீங்க நேசத்து வைக்கிறதுக்கு, முதலாவது நீங்க தோழமை வைக்கிறதுக்கு, முன்னுரிமைகள் கொடுப்பதற்கு மிக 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 தகுதியானவர் உங்களுடைய உம்முக், உங்களுடைய தாய் தான். அப்போ உங்களுடைய தாய்க்கு தான் நீங்க என்ன செய்யணும், முதலாவது அவர்களுக்கு, தாய்க்கு தான் முதலாவது முன்னுரிமைகளை தோழமைகளையும் நீங்கள் வழங்க வேண்டும். தகப்பனுக்கு வழங்கக்கூடாது என்று சொல்லவில்லை. தகப்பனை விட தாய் சிறந்தவள், தகப்பனை விட தாய் சிறந்தவள் என்கிற ஹதீஸை நாம பார்க்கிறோம். இதற்கு குர்ஆன் வசனமும் ஆதாரமா இருக்கு. وَوَصَيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْنِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ مَصِيرٌ. தன்னுடைய தாய் தனக்கு பிள்ளை கிடக்கும் அந்த நேரத்தில், அந்த மனிதனை சுமக்கிற நேரத்துல அந்த தன்னுடைய தாய் என்ன செய்வாள் என்று சொன்னா, துன்பத்தில துன்பமா, அதாவது துன்பத்திலும் துன்பம், அதிகமான துன்பங்களை சுமர்ந்து, அதிகமான கஷ்டங்களை சுமந்து கர்ப்பத்துல தாய் உங்களை சுமக்கிறாள். இதுக்காகத்தான் இந்த தாய்க்கு இந்த சிறப்பு. தகப்பன் வந்து கஷ்டத்துல வந்து வயிற்றுல வந்து சுமப்பது கிடையாது. ஆனா தாய் வயிற்றில் ஒரு பிள்ளை, ஒரு உயிரை சுமக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அதுவும் மிகவும் சிரமத்தோட. நம்மள உடம்புல வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு மேல பாரமா வைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். அது கொஞ்ச நேரம் இருந்துட்டுன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம். ஆனா மாச கணக்கில் 10 மாசம், 11 மாசம், ஒரு வருடத்து, சிலருக்கு ஒரு வருடம், அந்த மாதிரியான நேரங்களில் அவள் சுமந்து கொண்டிருக்கிறாள். வயிற்றிலேயே அந்த குழந்தையை வைத்து கொண்டிருக்கிறாள். அப்படிங்கிற நேரத்துல எவ்வளவு சுமையை சுமக்கணும், அது எவ்வளவு கஷ்டம். அதுலயும் பிரசவிக்கும் போது அந்த தாய் படுகின்ற கஷ்டம், பிரசவித்து முடிஞ்சு விட்டது, அதற்கு பிறகு அவள் நிம்மதியாகி விடலாமா? கஷ்டம் இல்லாமல் விடலாமா? இல்லை. அதற்கு பிறகும் அந்த பிள்ளையை 2 ஆண்டுகளுக்கு பால் கொடுக்கணும், பால் கொடுக்கணும். அந்த நேரத்துல ரொம்ப கவனிக்கணும். தாய் தான், தகப்பன் தூங்கி கொண்டிருப்பார், தந்தை தூங்கி கொண்டிருப்பார். ஆனா தாய் அந்நேரத்தில் இரவு வேளைகளில் விழித்து, இரவு நேரங்களில் கஷ்டப்பட்டு பால் கொடுத்து அந்த பிள்ளைகளை 2 வருடமாக சரியான தூக்கம் இல்லை, சரியான ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லை, அதிகமாக சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆனால் அந்த பிள்ளையினுடைய அந்த சிரமங்கள் வார நேரத்தில் பிள்ளையினுடைய முகத்தை பார்க்கும்போது அந்த தாய்க்கு அது எல்லாம் மறந்து போகின்றது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானஹு தஆலா, அல்லாஹ் பரிசுத்தமானவன். அதற்கு பின்னாடிதான் தந்தையை நாம் முன்னுரிமை கொடுக்கணும். தாய்க்கு முன்னுரிமை கொடுப்பதற்கு இந்த குர்ஆன் வசனம் மிக ஆதாரமா இருக்கு. அதுபோல இன்னும் ஒரு ஆதாரத்தை நம்ம பார்க்கலாம். முஸ்லிம்ல ரவாவு முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிற ஹதீஸ், உசைர் இப்னு ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யமன் நாட்டிலிருந்து மதினாவுக்கு ஒரு இராணுவ கூட்டம் வந்துச்சு. யமன் நாட்டிலிருந்து மதினாவுக்கு ஒரு இராணுவ கூட்டம் வந்துச்சு. அந்த இடத்துல உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீராக இருக்கிறாங்க. அப்போ உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கூட்டத்திட்ட போய், அந்த இராணுவ கூட்டத்திட்ட போய் கேட்குறாங்க, உங்களிடத்துல உமைர் இப்னு ஆமீர் என்கிற உமைர் இப்னு ஆமீர், உவைஸ் இப்னு ஆமீர் என்கிற ஒரு நபர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்திடத்துல போய் கேட்க, அந்த கூட்டத்துல உவைஸ் இப்னு ஆமீர் என்கின்ற ஒரு நபர் இருந்தார். அவரிடத்துல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் கேட்டாங்க, நீங்க தான் உவைஸ் இப்னு ஆமீரா என்று கேட்க, காலனாம், அமீருல் முஃமினீன், ஆமாம், நான் தான் உவைஸ் என்று அவர் கூற, உங்களுடைய நீர் கரண் வம்சத்தை சார்ந்தவரா? உங்களுடைய வம்சம் கரமா? உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வம்சம் கரணா? உங்களுடைய குடும்பம் முராதா என்று கேட்டார்கள். கால நஅம், ஆம் என்று சொன்னார்கள். இதற்கு முன்பு உனக்கு வெண்குஷ்டம் வந்திருக்கிறதா? உங்களுக்கு வெண்குஷ்டம் நோய் வந்திருக்கின்றதா? அந்த வெண்குஷ்டத்திலிருந்து நீங்கள் முழுமையாக சுகமடைந்தீர்கள், ஆனால் ஒரு திருகம் அளவு உங்களுக்கு அந்த தடம் இருந்துச்சு, இது உண்மைதானா என்று அவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உவைஸிடம் கேட்டார்கள். அதற்கு உவைஸ் கால நஅம், ஆமாம், அப்படித்தான். அதற்கு பின்னாடி உமக்கு ஒரு தாய் இருக்கிறாரா என்று அல்லாஹ் அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க, ஆம் என்று அவர்கள் சொன்னார்கள், உவைஸ் சொன்னார்கள். அதற்கு பின்னாடி தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். உமரே, யமன் நாட்டை சேர்ந்த இராணுவ கூட்டத்துடன் உவைஸ் இப்னு ஆமிர் உங்களிடம் வருவார். யமன் நாட்டிலிருந்து இராணுவ கூட்டம் ஒன்று வரும். அந்த கூட்டத்தில் உவைஸ் இப்னு ஆமிர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருப்பார். அவர் கரண் வம்சத்தை சார்ந்த முராது குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பார். அவருக்கு வெண்குஷ்டம் இருக்கும், இருந்து அது அழிந்திருக்கும். அதிலிருந்து அவர் முழுமையாக சுகமடைந்திருப்பார். ஒரு திருகம் அளவிற்கு அவருடைய சுகம், அந்த வெண்குஷ்டம் ஒரு திருகம் அளவுக்கு அவரிடத்துல வெண்குஷ்டம் இருக்கும், மற்றது முழுமையாக அவருக்கு போயிருக்கும். அவருக்கு ஒரு தாய் இருக்கிறார். அவர் அந்த தாய்க்கு நன்மை செய்பவராக இருக்கிறார், தாய்க்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அவர் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு, அந்த உவைஸ் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு எதையாச்சும் சொன்னால் அந்த சத்தியத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அவர் அல்லாஹ்விடத்துல கையேந்தி துஆ கேட்டால் அது அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, உமரே, நீர் முடியுமாக இருந்தால் அவரை சந்தித்தால் அவர் உனக்காக துஆ செய்யும்படி அவரிடத்தில் உமரே நீ கேட்டுக்கொள் என்று சொன்ன ஒரு ரிவாயத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த இடத்துல அறிவித்து பின்பு உவைஸிடம் கேட்குறாங்க. ஆகவே உவைஸ், எனக்காக பாவ மன்னிப்பு துஆ செய்து கொள் என்று உவைஸ் அவர்களிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டு, உவைஸ் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக அந்த இடத்துல துஆ செய்தார்கள், பாவ மன்னிப்புக்காக துஆ செய்தார்கள். சுப்ஹான ரப்பில் ஆலமீன், அல்லாஹு அக்பர். யார் இப்னு உமர், சாரி, யார் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த பெரும் நன்மைக்குரிய ஒரு தோழர், ஒரு அமீர், இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா. இந்த ஹலீஃபா ஒரு சாதாரண ஒரு நபரிடத்துல துஆ செய்ய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். சஹாபாக்கள் இடத்துல சஹாபாக்களை பார்த்து அந்த நபரை போய் பார்த்து நீங்க அவரிடத்துல துஆ செய்து கொள்ளுங்க, உங்களுக்காக உங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்காக அல்லாஹ்விடம் அவரிடத்துல துஆ செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் சொன்னார்கள் என்றால், அவர் தாய்க்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார். அவர் தாய்க்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார். அந்த ஒரு காரணத்திற்காக உமரை சஹாபாக்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யும்படி அவர்களுக்கு கட்டளை, துஆ செய்ய கேட்கும்படி கட்டளையிட்டிருக்கிறார்கள். சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். அப்போ பாருங்க, இந்த ஹதீஸ்ல இருந்தும் இந்த ஒரு ஹதீஸ்ல இருந்தும் தாய்க்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள். இது போல பல ஆதாரங்கள் இருக்கு. தாய்க்கு முன்னுரிமை, தகப்பனை விட தாய்க்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த பண்பு அஹ்லாக்குடைய பெண்ணிடத்துல கண்டிப்பா இருக்க வேண்டும். முஸ்லிமான ஒரு பெண்ணிடத்துல கண்டிப்பாக இந்த அஹ்லாக் இருக்க வேண்டும். இந்த அஹ்லாக்கு உடைய பெண்மணியா, இந்த அஹ்லாக்கு உடைய ஆணா நாம் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். இந்த முதல்ல நம்ம தகப்பனை முன்படுத்துறது என்கிறது அது சரியான ஒரு வழிமுறை கிடையாது. தாயைத்தான் முன்படுத்த வேண்டும், முற்படுத்த வேண்டும். ஏன்னா தகப்பன் தான் உழைச்சி தாராரு, அவரும் முற்படுத்த வேண்டும் தான். ஆனால் தாயை விட அல்ல, தாயை விட அல்ல என்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். எனவேதான் தாய்க்கு அதிகம் நாம முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நான் முன்னாடி சொன்னது போல தாய் தந்தையர்கள், இதுல தாய் தந்தை யாரா இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுக்குள்ள இருக்கின்ற ஒரு விடயத்தை தான் நான் அடிக்கடி தான் உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறேன். அல்லாஹும் தூதரும் தடுத்த விடயத்தை தாய் தந்தை, இப்ப தாய்க்குத்தான் முன்னுரிமை கொடுக்கணும். இவ்வளவு சிறப்பு இருக்கா தாய்க்கு, இவ்வளவு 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 கட்டமைப்பு இருக்குதா தாய்க்கு செஞ்சிட்டோம்னு சொன்னா நாம கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படுமா? தாய்க்கு நாம நிறைய விடயங்களை செஞ்சுட்டு அதனுடன் சேர்த்து நாம பெரிய பெரிய அவுலியாக்களே நம்ம இடத்துல வந்து துவா கேட்கும் அளவுக்கு நம்மளுக்கு தாய்க்கு பணிவிடை செஞ்சோம்னு சொன்னா ஒரு பவர் கிடைக்குமா, ஒரு சக்தி கிடைக்குமா, ஒரு மந்திரம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா வரையறை இருக்கிறது. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உட்பட்டு அந்த தாய் இருக்க வேண்டும். அதாவது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உட்பட்டு நாம் இருக்கும்போது அதை வந்து அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும். அதை நம்மை தடுத்து வெறுத்து ஒதுக்கி இந்த மாதிரி பண்ணும் நேரத்தில் அல்ல என்கிறதையும் நீங்க நினைவில வைத்து கொள்ள வேண்டும். பொதுவா பொது சட்டம், பொது தீர்ப்பு, தாயை விட தகப்பனை விட தாய் தான் சிறந்தவர் என்கிறதுக்கான ஆதாரத்தை நாம் பார்த்தோம். எனவே ஒரு பெண் தாய் தந்தையை விட தந்தையை விட தகப்பனுக்கு கொடுக்கும் முன்னுரிமையை விட, தகப்பனுக்கு கொடுக்கும் தோழமையை விட, தகப்பனுக்கு கொடுக்கும் நட்பை விட அதிகம் தாய்க்கு கொடுக்க வேண்டும் என்கிறதை இந்த ஹதீதுகளும் இந்த குர்ஆன் வசனங்களும் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு ஆணாக ஒரு பெண்ணாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் இந்த பாடத்தை கேட்பதற்கு நம்மளை ஒன்று கூட்டினானோ அதுபோன்று மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்தரமான சொர்க்கத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒன்று கூட்டுவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.